ஈஸ்வரியோட சேர்ந்து Gopi அவமானப்படுத்தின Bakya, நிம்மதி இல்லாமல் தவிக்கிற Radhika. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் நடந்ததை வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இனியா காலேஜுக்கு பாக்கியா, ஈஸ்வரி அண்ட் தாத்தா இவங்க எல்லாருமே போயிட்டு காலேஜ் பிரின்ஸிபலை போய் பார்த்து பேசுகிறாங்க. அப்போது இனியா பண்ண காரியத்துக்கு நாங்கள் டிசி கொடுத்து அனுப்ப போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பிரின்சிபல் சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான பாக்கியா காலில் விழாத குறையாக கெஞ்சுறாங்க. அத்தோட தாத்தா அண்ட் ஈஸ்வரியும் சேர்ந்து இனியாவுக்காக பேசுகிறாங்க. அப்போது இனியாவோட அப்பா எங்கே அப்படிங்கிற மாதிரியா காலேஜ் பிரின்சிபல் கேட்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரி, இவளோட அப்பா வேறொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்களை நடுத்தருவில் விட்டுட்டு போயிட்டாரு. அவனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எங்களையும் இனியாவையும் பார்த்துக்கிறது பாக்கியா தான். குடும்பத்தையும் வெளி வேலையும் பார்த்துட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி பாக்கியா பற்றி சொல்கிறாங்க. உடனே பாக்கியா மறுபடியும் கெஞ்சின நிலையில் காலேஜ் பிரின்சிபல், உங்களுக்காக நான் இனியாவுக்கு கடைசியாக ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். இனி இனியா மேலே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தாலுமே நீங்கள் என்ன வந்து மீட் பண்ண வேண்டாம், டேரெக்டாகவே ஆஃபீஸ்க்கு போயிட்டு டிசியை வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் வார்னிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா நன்றி சொல்லிட்டு இனியாவை கிளாஸுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்த இவங்க கிட்ட ஜெனி அண்ட் அமிர்தா காலேஜில் ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரி, ரொம்ப பெரிய பிரச்சனை தான் வந்துச்சு, ஆனால் நாங்கள் பேசி அதை சமாளிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கிடையில் கோபி காலேஜ் பிரின்சிபலை பார்த்து பேசுகிறதுக்காக போகிறாரு. போனதும் காலேஜ் பிரின்சிபல் கோபியை பார்த்து, உங்களுக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா? ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது உங்களோட இஷ்டம், ஆனால் அதுக்காக உங்கள் பிள்ளைகளை இப்படி அஜாக்கிரதையாக விட்டுட்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. இந்த கோவத்தோட கோபி பாக்யாவோட வீட்டுக்கு போயிட்டு, நீங்கள் ஏன் தேவையில்லாமல் என்னை பற்றி அங்கே பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ஈஸ்வரி கூலா, நாங்கள் எதுவும் தப்பாக சொல்லலையே, அவங்க தான் இனியாவோட அப்பா எங்கன்னு சொல்லி கேட்டாருங்க, அதுக்கு நாங்கள் உண்மை தானே சொல்லிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி தாத்தா அண்ட் ஈஸ்வரி கோபியை வச்சு செஞ்சாங்க. அப்போ கோபி, உங்களுக்கு வேணால் நான் பிள்ளை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இனியாவுக்கு நான் அப்பா இல்லை அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியே தெனாவட்டா பேசுகிறாரு. இதை கேட்டதும் பாக்கியா, வெறும் வாய் வார்த்தைக்கு மட்டும்தான் நீங்கள் அப்பா அப்படின்னு சொன்னால் அது எப்படி பாசமாக இருக்கும்? பிள்ளைகளை வளர்த்து அவங்க சொந்த காலில் நிற்கிற வரைக்கும் நாம தான் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும். நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் உங்களோட சந்தோஷத்தை மட்டும்தானே தேடி போனீங்க, இப்போ மட்டும் ஏன் வந்து எங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கோபியை அவமானப்படுத்தி பேசிட்டாங்க. இங்கே எதுவுமே பேச முடியாத கோபி ராதிகாவோட வீட்டுக்கு போயிட்டு தலையில் கையை வச்சு ஃபீல் பண்ணுறாரு. இதை பார்த்ததும் ராதிகா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கோபி ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில், பரவாயில்ல என்கிட்ட என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ராதிகா கேட்குறாங்க. உடனே கோபி நடந்த விஷயத்த சொல்லி அசிங்கப்பட்டதையும் ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. இதுக்கு தான் நீங்கள் காலேஜுக்கு போகும்போது நான் வேண்டான்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் தான் ஏதோ அப்பா பிள்ளை அப்படிங்கிற பாசத்தில் நான் தலையிடுறேன் அப்படிங்கிற மாதிரியா என்ன தப்பாக நினச்சிங்க, ஆனால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தான் போயிட்டு அசிங்கப்பட்டுட்டு வரீங்க, அதனால் நானும் நிம்மதி இல்லாமல் இப்போ தவிச்சிட்டு வரேன். இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் தான் கல்யாணம் பண்ணனேனே தோணுது அப்படிங்கிற மாதிரியா ராதிகா பார்த்தீங்கன்னா கோபி கிட்ட புலம்புறாங்க. இந்த மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம், நமக்கு பிடிச்ச வாழ்க்கை நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரியா நினச்சி கல்யாணம் பண்ணார்.
பட் ராதிகாவை எப்போ கல்யாணம் பண்ணாரோ அதுக்கப்புறமேட்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கோபியோட வாழ்க்கையுமே பெரிய ப்ராப்ளத்தோட போகுது. கோபியால் ராதிகாவுமே நிம்மதி இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். சேனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.